நண்பர்களே, இப்போ நம்ம தென்காசி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் கூடிய ராயல் என்ஃபீல்டு ஷோரூம் பக்கத்தில் நிற்கிறோம். தென்காசி சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய நிலம், வீட்டு மனை, வீடுகள் விற்பனைக்கு இருக்கிறது. இந்த மாதிரி தகவல்கள்லாம் நம்ம சேனலில் தொடர்ந்து போட்டுட்ருக்கிறோம். இந்த மாதிரி தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய சொத்துக்கள் விற்கிறதுக்கு இருந்தால் கூட நீங்கள் நம்மகிட்ட சொல்லலாம். நம்ம தாராளமாக நம்ம உங்களுக்கு போஸ்ட் ஃப்ரீயாகவே போட்டு கொடுத்து விற்று கொடுக்குறோம். இப்போ நம்ம நிற்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து வர தூரத்தில் கூடிய ராயல் என்ஃபீல்டு ஷோரூம் மேசியா நகர் இந்த லொக்கேஷனில் நின்றுருக்கிறோம். இல்லை மெயினான லொக்கேஷனுங்க. பக்கத்தில் பாருங்க, புதுசாக ஒரு பெட்ரோல் பங்க்லாம் வந்திருக்கு. நல்லா நல்ல டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்க ஏரியா வந்து இந்த ரோடெல்லாம் இன்னும் கொஞ்சம் விரிப்பாங்க. இந்த மெயினான லொக்கேஷனில் நல்ல ஒரு கமர்ஷியல் லேஅவுட்டாக வளர்ந்துட்டு கூடிய இந்த ஏரியாவில் ஒரு வீட்டு மனை ஒன்று விற்பனைக்கு இருக்குங்க. பக்கத்தில் உங்களுக்கு பாருங்கள், கேஎஃப்சி, மெக்டொனால்ட்ஸு எல்லாமே வந்துருச்சு. நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு நம்ம தென்காசி பஸ் ஸ்டாண்டு சுற்றி இருக்கக்கூடிய ஏரியாக்கள் பார்த்தீங்கன்னா. இப்போது இந்த பஸ் ஸ்டாண்டு சுற்றி இருக்கக்கூடிய இந்த ஏரியாவில் இந்த சித்ரா நகரில் ஒரு வீட்டு மனை ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. சித்ரா நகர் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிறது ஹவுசிங் போர்டு, அதுக்கு ஆப்போசிட்டில் கேஆர் காலனி, அப்புறமா வந்துட்டு உங்களுக்கு சிவந்தி நகர், அடுத்தாக்கில் மேசியா நகர், அதுக்கு அடுத்த தெரு சித்ரா நகர். இப்போ இந்த ஆஃபீஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த கேஎஃப்சி இதெல்லாம் இருக்குல்ல, இதுக்கு அடுத்த தெரு, இதுக்கு அடுத்த தெரு தான் சித்ரா நகர். இந்த சித்ரா நகரில் ஒரு கார்னர் ஃப்ளாட்டு, நாலரை சென்ட் ஃப்ளாட்டு விற்பனைக்கு இருக்குங்க. கார்னர் ஃப்ளாட்டு, மேற்கும் வடக்கும் பார்த்த ஃப்ளாட்டு, கார்னர் ஃப்ளாட்டாக வந்தது. நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷன், பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. அந்த பிளாட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பிளாட்டை போய் பார்த்துருவோம். நல்ல ஒரு டெவலப் ஆகிட்டு கூடிய ஏரியாவில் இந்த ஃப்ளாட் வந்து அமைஞ்சிருக்கு. ஆப்போசிட்டில் ஹீரோ ஷோரூம் இருக்குது. நீங்கள் வரும்போதே பார்த்தீங்க, Royal Enfield showroom, Hero showroom, Mahindra showroom, எல்லா கம்பெனியோட ஷோரூம்ஸ் இருக்குது. நல்ல டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. கேஎஃப்சி எல்லாமே இருக்குது. இதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த லேஅவுட்டில் தான் நம்ம சொல்லக்கூடிய ஃப்ளாட் வந்து விற்பனைக்கு இருக்குதுங்க. இப்போ நம்ம போகிற தெரு சித்ரா நகர். இந்த தெருவில் நம்ம சொல்லக்கூடிய வீட்டு மனை வந்து விற்பனைக்கு இருக்குது. இதோட ரேட்டு டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் போட்டு விட்றேன் பாருங்கள். தென்காசி சுற்றுவட்டார பகுதியில் நிலம் வாங்கணும் விற்கணும்னா நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான சப்போர்ட் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இதில் இப்போ இந்த வீடு வேலை நடந்துட்டு பாருங்கள். இதுக்கு முந்தின ஃப்ளாட், இந்த கார்னர் ஃப்ளாட் தாங்க விற்பனைக்கு இருக்குது. இப்போ க்ளீன் பண்ணி போட்டிருப்பாரு. இந்த கார்னர் ஃப்ளாட்டு தான். சுற்றிலும் உங்களுக்கு வீடுகள் இருக்குது. இந்த கார்னர் ஃப்ளாட்டு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இங்கேருந்து ஆரம்பிச்சிருங்க, அப்படியே இது வரைக்கும் வந்துருக்கு. ரெண்டு வீடு போடலாங்க. நீங்கள் வீடு கட்டி கூடிய பில்டர்ஸாக இருந்தீங்கன்னா ரெண்டு வீடு அழகாக கட்டலாம். இல்லை நீங்கள் ஒரு ரெண்டல் பர்பஸ் கட்டி கொடுக்க போகிறீங்கனாலும் ஒரு ரெண்டு வீடுகள் அழகாக கீழே கட்டலாம். நல்ல ஒரு மெயினான லொக்கேஷன். ரோட்லேருந்து பக்கம், ரோட்லேருந்து பார்த்தாலும் ஃப்ளாட் தெரியும். நம்ம பிளாட்டுக்கு அடுத்தாப்புல உங்களுக்கு வீடுகள் வேலை நடந்துகிட்ருக்கு. அதனால் இங்கே கூடிய விலைகளில் விசாரிங்க, இடத்தினுடைய விலைகளை பக்கத்துல விசாரிங்க. நம்ம சொல்கிறது ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தான். எவ்வளோ கம்மி பண்ணி முடிச்சு கொடுக்க முடியுமோ முடிச்சு கொடுக்குறோம். தென்காசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து ஏரியா வந்து கம்மியாக இருக்குது. அதனால் இங்கே இடத்தினுடைய விலைகள் வந்து மற்ற ஊர்களை கம்பேர் பண்ணச்சுன்னா நம்மளோட விலைகள் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கிற மாதிரி தான் தெரியும்.
அஹ் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்காசியினுடைய நில அமைப்பு. இப்போ நம்ம நிற்கிற இந்த சித்ராநகருக்கு அடுத்த தெரு பார்த்தீங்கன்னா குத்துக்கல் ரவுண்டானம் போயிடும். அதனால் ஏரியா வந்து கம்மியாக இருக்கிறனால நமக்கு விலை அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் இன்றைக்கி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறக்கூடிய பணமும் ஃப்யூச்சரில் அதே மாதிரி இப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு இல்லை, ஃப்யூச்சரில் நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப்பில் வாங்க, நேரில் மீட் பண்ணுவோம். நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் உங்களுக்கு சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குது, காமிக்கிறோம். உங்களுக்கு எந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கோ டேரெக்டாக ஓனர்கிட்ட கொண்டு விடுறோம். நேரில் வாங்க. சப்ஸ்.